வணக்கம் மக்களே. தியானத்தின் பொழுது நம் மனதில் ஏற்படுகின்ற எண்ண ஓட்டங்களை நிறுத்துவதற்கான தினமும் நான் செய்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய பயிற்சியை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுடையதாக இருந்துச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். முயற்சி பண்ணி பாருங்கள். என்னோட தியான முறை பார்த்திங்கன்னா சன்மார்க்கத்தை சார்ந்தது. வள்ளல் பெருமான் அருளிய புருவ மத்திய தியானம், இதை சார்ந்து தான் என்னோட தியான முறை இருக்கும். தியானம் பழகும் பொழுது நம் மனதில் எண்ணற்ற அந்த எண்ண அலைகள், எண்ணங்கள் உருவாகி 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 நமக்கே தெரியாமல் நம்மளை வேறு ஒரு சிந்தனைக்கு அது கொண்டு போய் விட்டுரும். அதை தடுக்கிறதுக்கு ஒரு எளிமையான பயிற்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பயன்படுத்துறது அருட்பெருஞ்சோதி அகவல். இந்த அருட்பெருஞ்சோதி அகவல் தான் நம் ஆன்மாவுடைய தகவலை நமக்கு பெற்றுத்தரும். நான் தினமும் தியானம் பண்ணும் பொழுது இந்த அருட்பெருஞ்சோதி அகவலை தான் என்னோட தியானத்துக்கு மந்திரமாக நான் பயன்படுத்துகிறேன். இந்த அகவலை, அதில் உள்ள பாடல்களை நம் மனதால் உச்சரித்து கொண்டு நம் எண்ணம் முழுவதையும் புருவ மைய பகுதியில் நிலைநிறுத்தினால் நிச்சயமாக அந்த தியானமானது ஒரு முழுமை பெற்று இறையாற்றலை நம்மால் உணர முடியும். தியானத்திற்கு முழுவதுமாக பலம் சேர்க்கக்கூடியது இந்த அருட்பெருஞ்சோதி அகவல். நம் எண்ண அலைகளை நிறுத்துவதற்கு இந்த அருட்பெருஞ்சோதி அகவல். நம் தியானம் முழுமை பெறுவதற்கு இந்த அருட்பெருஞ்சோதி அகவல். எல்லா வகை சித்திகளையும் நமக்கு அளிக்கக்கூடியது இந்த அருட்பெருஞ்சோதி அகவல். மக்களே, என் வாழ்க்கையில் இறைவன் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய பொக்கிஷம், வரம், தவம் எல்லாமே இந்த அருட்பெருஞ்சோதி அகவல் தான். தியானம் செய்பவர்கள் மனதை நிலைநிறுத்துவதற்கும் புருவ மத்தியில் ஆற்றலை அதிகப்படுத்துவதற்கும் இறை உணர்வை உணர்வதற்கும் வாழ்க்கையை வேறு வழியாக, அதாவது தெய்வீக வழியாக வாழ்க்கையை வாழ்வதற்கும் முழுமையாக பலன்களை தருவது எது என்று கேட்டால் அருட்பெருஞ்சோதி அகவலாகத்தான் இருக்க முடியும்.
இதை இந்த அகவலை பாராயணம் செய்து அதில் வரும் அனைத்து வரிகளையும் நம் மனதில் தினம் தினம் சொல்லிக்கொண்டு வந்தால், எப்பொழுதுமே அதை நம் மனதில் ஓடவிட்டு கொண்டிருந்தால் நிச்சயமாக இறைசக்தி எப்பொழுதுமே நம்மை சூழ்ந்து கொண்டிருப்பதை நம்மளால் உணர முடியும். இதைத்தான் நான் தியானம் பண்ணும் பொழுது தினமும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். எண்ணங்களை நிலைநிறுத்துவது மட்டுமல்ல, வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிக அற்புதமான சக்தி இந்த அருட்பெருஞ்சோதி அகவலுக்கு உண்டு. நீங்கள் அனைவரும் அருட்பெருஞ்சோதி அகவலை முடிந்தவரை பாராயணம் செய்து கொண்டும் அதை காதுகளால் கேட்டுக்கொண்டிருந்தும் தியானத்தின் பொழுதும் வாழ்க்கையில் அன்றாட செயல்களின் போதும் இதை நடைமுறைப்படுத்துங்கள். வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழுங்கள்.